வாங்க, இன்னைக்கு நாட்டுக்கோழி சுக்கா செய்யலாம். 6 மாச குஞ்சு ஒரு 1.5 கிலோ வரும். சரி வாங்க போலாம். கண்ணே ஒரு பச்சை மட்டும் எடுத்தா சாமி.
சரி. ஆ சரி.
தம்பி இந்த கோழி கட்டி அறுத்துட்டா சாமி. முடிய குடிச்சுக்க. நல்லா சுத்தமா பொறுக்கண்ணு.
சரியாயா?
நல்லா அந்த பொங்கெல்லாம் சுத்தமா பொசுக்கு.
ஆ சரிங்க.
அது வச்சு கொடுப்போம்.
இஞ்சி பேஸ்ட் அரைச்சிங்களா? அதுக்கப்புறம் அரைச்ச பிறகு.
நல்லா நெய் வேற தேய்க்கணும். இப்படி திருப்பி. ஆ அப்படி. ஆ அவ்வளோதான். 15 மிளகாய், கொத்தமல்லி 1 கப்பு. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 4 உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் மொறு மொறு நல்லா வறுபடும். 4 உப்பு, 3 ஸ்பூன் மிளகு, 10 ஏலக்காய், 10 லவங்க. ஆ நல்லா வெடிக்குது மிளகு, எடுத்துக்கலாம். 15 பட்டை, ஒரு பிடிச்சி பிடி கருப்பிலாந்தாலை நல்லா பட்டையும் மணக்கணும். கருப்பிலாந்தாலையும் மொறு மொறுன்னு ஆகணும். சோம்பு 2 ஸ்பூனு. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். கசகசா 1 ஸ்பூனு. இதை பொரிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஆட்டு ஆடினா தான் நல்லா பொடி நுணுங்கும். வறுத்து வச்சதை பொடி பண்ணிக்கலாம்.
நல்லா பவர் ஆகிருச்சு, உடச்சிக்கலாம். 3 துண்டு இஞ்சி, இஞ்சி வதச்சிக்கலாம். கால் கப்பு பூண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டேன். கடலை எண்ணெய் 6 ஸ்பூனு, 1 ஸ்பூன் கடுகு, அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் 1 கப்பு. வெங்காயம் நல்லா செவக்க வறுத்துக்கணும். கால் கப்பு கருவேப்பிலை, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு, 1 ஸ்பூன் மஞ்சள், புதினா கீரை அரை கப்பு, கொஞ்சம் மல்லித்தழை. கறி எடுத்தாங்க, கறி எடுத்தா அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம்.
கறி எடுத்து.
கறி போய் போதுமான உப்பு, 3/4 கப்பு தக்காளி பழம், 1 டம்ளர் தண்ணி.
என்ன சாப்பிட்டா?
ஒரு அரை மணி நேரம் வேவிட்டு இடையில கிளறி விட்டுக்கலாம். 4 பாக்கு கொட்டை பாக்கு போட்டால் பூவாட்டம் வந்து போயிடும். இதை போடுறேன்.
இலைய போடு, இலைய போடு, இலைய போடு, இலைய போடு.
இந்த நாட்டுக்கோழி குழம்புனா ஆத்துக்காரர் இவ்வளோ நாள் கட்டி போட்டுருவாரு.
ஆயா ஆயா இப்போ ஆயா சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேருக்கு விலையை போட்டுட்டா
நீங்களும் உங்க ஆத்துக்காரன் சாப்பிடுங்க.
நீங்களும் நாட்டுக்கார புளியோதரை கொஞ்சம்.
இப்படிலாம் கடுப்பேத்தக்கூடாது, சாப்பிட மாட்டேன்னு சொல்லி. என் கல்யாணத்துக்கு இப்படிதான் போட்டாங்க. இப்படி ஒரே இலையா போட்டு பிரியாணி போட்டு நிறைய இலைய வச்சுட்டாங்க.
ஏங்க மனம் என்ன இழுக்குதுங்க, நாக்குல எச்சில் போகுதுங்க.
நீ மகனே, இன்னைக்கு நீ சாப்பிடாம இருக்கு, சாப்பிட்டு தாண்டி மகனே ஆகணும். ஏன் மேலே தெரிச்சிருச்சா?
சாப்பிடக்கூடாதுங்க.
ஆ, இது.
அவரு.
நிறைய நிறைய.
பாப்பா சாப்பாடு நிறைய நிறைய பாடு.
ஐயா
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வெந்து போச்சு. நான் கொத்தமல்லி தழை போடுறேன்.
உட்காந்துப்பா. ஆயா சூப்பராக இருக்கு ஆயா.
எறும்பு சாப்பிடுமா
எறும்பு சாப்பிட்டா தான் எனக்கு கண்ணு நல்லா தெரியும்.
நல்லா கம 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 கமன்னு மணக்குது.
வாசனை இங்க தூக்குது.
வாசனை தூக்குதா?
ம்
சரி,
இது எப்படியா இருந்தாலும் நம்ம கறிக்கு
ஆமா சுபிக்ஷா இங்க வா, அக்கம்பல்ல உட்காந்து கொடியா.
அளவளவு ஐயா ஐயா.
ம் ம் போதுங்க.
அப்புறம் வெந்து வேகம் போச்சுன்னா என்ன?
அது ஏ வாசனை தூக்குது.
வாசனை தூக்குதா?
ஆமா,
கம கமன்னு மணக்குதாயா.
நல்லா கம கமன்னு மணக்குதுல்ல?
ஆமாயா, சூப்பராக இருக்காயா. அவங்க
ஏங்க எப்படி என்ன இருக்குது?
செமையா இருக்குது.
அருமையா இருக்காயா.
வேற லெவல், வேற லெவல்.
உங்களுக்கு எப்படி இருக்குது? சரி,
நல்லா கம கமன்னு மணக்குதாயா. அம்மியில் அரைச்சி வச்சது.
எப்படி என்ன இருக்குது?
நல்லா இருக்குதா?
ஏன் பாப்பா எப்படி இருக்குது?
ஆ சூப்பரா இருக்குதாயா.
ம், நாட்டுக்கோழி சுக்கா ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அது அப்படி இலையை திருப்பி தூக்கிடுவாங்க.
அம்மியில் அரைச்சி வச்சதுக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. நல்லா கம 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 கமன்னு மணக்குது. ஆளெல்லாம் புதுசாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாங்க. என்னை பார்க்கலாம்னா தேனியிலிருந்து வந்துக்கிறாங்க. சுக்கா அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க.